ஏழாவது ஜும்ரா மாணவர் ஹாஃபில் முகமது உசாமா வரவேற்புரை நிகழ்த்துவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதஆலா வபரகாத்துஹு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜாமிஆ மன்பவுல் அன்வாருடைய அஞ்சுமன் மன்பவுல் பயான் மாணவ சொற்பயிற்சி மன்றம் நடத்தும் ஆரம்ப மன்றத்திற்கு தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய மௌலானா மௌலவி ஹாஃபில் முஃப்தி காரி ஷேகுல் ஜாமியா ஹஸ்ரத் அவர்களையும், மேலும் முன்னிலை வகித்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர், பொருளாளர், செயலாளர் அவர்களையும், வாழ்த்துளை வழங்க இருக்கின்ற ஆசிரியர் பெருந்தகைகள் அனைவர்களையும், மேலும் இம்மன்றத்தில் பேச்சாற்றலை வெளிப்படுத்த இருக்கக்கூடிய மாணவ கண்மணிகளையும், மேலும் இந்த மன்றத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அனைத்து மாணவர்களையும் என் சார்பாகவும் அஞ்சுமன் மன்னூர் பயான் மாணவ சொற்பயிற்சி மன்ற சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். மர்ஹபன் அஹ்லன் வசஹலா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். ஒழுக்கத்தின் முக்கியத்துவம் ஒழுக்கத்தின் முக்கியத்துவம் என்ற தலைப்பில் பழவேற்காடு நான்காவது ஜும்ரா மாணவர் தமீமுல் அன்சாரி.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم، إنك لعلى خلق عظيم. وقال أيضا إنا فتحنا لك فتحا مبينا. قال نبينا صلى الله عليه وسلم من لا أدب له ولا علم له، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாவிற்கே உரித்தானது. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் மக்கத்து மாமலர், மதீனத்து வேந்தர், சொர்க்கத்து நாயகர், وحبيبنا وقائدنا وسيدنا முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரின் குடும்பத்தினர்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றுகளை அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், முசன்னிஃபீன்கள், முஹத்தீசீன்கள், குறிப்பாக கடலில் எப்படி அலைகள் ஓய்வதில்லையோ அதனை போன்று கடலூரில் பல சேவைகளை ஓயாமல் செய்து கொண்டிருக்கின்ற நம் ஷேக்குல் ஜாமியா அவர்களின் மீதும், ஓதுகின்ற காலகட்டத்தில் பல தியாகங்கள் செய்து ஓதி முடித்த பிறகும் ஆசான்களாக இருக்கின்ற சமயத்திலும் பல தியாகங்கள் செய்து கொண்டிருக்கின்ற நம் உஸ்தாத்மார்களின் மீதும், இன்னும் இந்த மதரசாவிற்கு நம்மை எல்லாம் அனுப்பி வைத்துவிட்டு வீடுகளிலே நம்மை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நம் பெற்றோர்களின் மீதும், இந்த இல்மை கற்க வந்திருக்கின்ற நம்மின் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றாத கருணை என்றென்றும் நின்று நீண்டு நிலவட்டுமாகுக. ஆமீன். முதலாவதாக என் சலாத்தை தெரிவித்து என் உரையை ஆரம்பிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எனக்கு இம்மாமன்றம் சூட்டிய மகுடம் ஒழுக்கத்தை பேணுவோம். கண்ணியமிக்க வருங்கால உலமா பெருமக்களே, ஒழுக்கம் என்று பார்த்தோமே என்று சொன்னால் ஒரு மனிதனுக்கு மிகவும் முக்கியமாக இருந்து கொண்டிருப்பது ஒழுக்கம். ஒரு மனிதனுக்கு தன்னுடைய வாழும் காலகட்டத்திலே அந்த மனிதனிடத்திலே எந்தவித செல்வங்களும் இல்லை என்றாலும் சரி, அந்த மனிதன் எந்தவித விஷயத்திலும் ஈடுபடாமல் இல்லை என்றாலும் சரி, அந்த மனிதனிடத்திலே மிக முக்கியமான ஒன்று ஒழுக்கம் அந்த மனிதனிடத்திலே தேவை. கண்ணியமிக்க உலமாக்களே, வெறும் ஒரு மனிதன் தொழுதால் மாத்திரம் போதும் சொர்க்கத்தை அடைந்துவிட முடியாது. ஒரு மனிதன் அவன் நோன்பு நோற்றால் மாத்திரம் போதும் அவனால் சொர்க்கத்தை அடைந்து கொள்ள முடியாது. ஒரு மனிதன் ஹஜ்ஜி செய்தால், ஜகாத் கொடுத்தால் மாத்திரம் போதாது அவன் சொர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கு. இதனை எல்லாம் செய்யாமல் விட்டாலும் பரவாயில்லை, அதாவது இதிலே ஏதேனும் குறைகள் இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் ஒரு மனிதனிடத்திலே ஒழுக்கமில்லை என்று சொன்னால் அந்த சொர்க்கத்தை அந்த மனிதன் அடைவது என்பதே கேள்விக்குறியாகி ஆகிவிடும். இதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஅல்லிமாக இருந்தார்கள். முஅல்லிமாக இருந்தே சஹாபா பெருமக்களுக்கு உலூமுகளை கற்றுக் கொடுக்கவில்லை. மாறாக முதலாவதாக சஹாபாக்களுக்கு ஆதாபுகளை கற்றுக் கொடுத்தார்கள். அந்த ஆதாபுகளை கற்றுக் கொடுத்ததின் காரணத்தினால்தான் சஹாபாக்களை பற்றி நாம் இன்று வரைக்கும் பேசிக் கொண்டிருக்கின்றோம். சஹாபாக்கள் தன்னுடைய வாழ்க்கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார் என்ன சொன்னார்களோ அதன்படி அதன் பிரகாரம் கட்டுப்பட்டு நடப்பவர்களாக சஹாபாக்கள் ஆகியிருந்தார்கள்.
உதைபியாவுடைய உடன்படிக்கையின் சமயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காஃபிர்களுக்கு சாதகமாகவும் முஸ்லிம்களுக்கு பாதகமாகவும் ஒரு உடன்படிக்கையை இட்டார்கள். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் அந்த விஷயத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் கோபத்துடன், யா ரசூலல்லாஹ், நாம் ஹக்கிலே இருக்கின்றோம், நாம் உண்மையான மார்க்கத்திலே இருக்கின்றோம், நாம் சத்திய மார்க்கத்திலே இருக்கிறோம் அல்லவா, நீங்கள் ஏன் காபிர்களுக்கு ஆதரவாகவும் இஸ்லாமியர்களுக்கு பாதகமாகவும் அந்த ஒப்பந்தத்தை கைவிட் ஒப்பந்தத்திலே நீங்கள் கையெழுத்திட்டீர்கள் என்பதாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்ற சமயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பதிலை கூறினார்கள், நான் அல்லாஹ்வுடைய ரசூலாக இருக்கிறேன் என்பதாக சொல்லிவிட்டார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இன்னும் கோபம் தாங்கவில்லை. அது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே செல்கிறார்கள். இதே விஷயத்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே முறையிடுகிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கூறுகிறார்கள், அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலாக இருக்கிறார்கள் என்பதாக. பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே ஆயத்தை இறக்கினான், இன்னா ஃபதஹனா லக ஃபதஹம் முபீனா, நாம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மகத்தான வெற்றியை நாம் உங்களுக்கு கொடுத்தோம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே ஆயத்தை இறக்கினான். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தோல்வி என்று சொன்னார்கள். அதனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே இதுதான் வெற்றி, நாம் உங்களுக்கு மகத்தான வெற்றியை கொடுத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் ஆயத்தை இறக்கிய பிறகு அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கை செய்தப்பட்டார்கள். நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒழுங்கினமாக நடந்து கொண்டோமே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ரசூலாக இருக்கின்ற சமயத்திலும் நாம் அவர்களிடத்திலே அவருடைய சொல்லுக்கு நாம் கட்டுப்படவில்லையே என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஞ்சி அந்த அச்சத்திலே அவர்கள் எழுபது அடிமைகளை உரிமை விட்டார்கள். பல நாட்களாக அவர்கள் இரவு பகலாக அழுது கொண்டிருந்தார்கள், அல்லாஹ்விடத்திலே தௌபா கேட்டுக் கொண்டிருந்தார்கள். யாருக்கு இந்த நிலைமை? எனக்கு பிறகு நபி இல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருந்த பொழுதும் ஒருவேளை நபியாக வர வேண்டும் என்று சொன்னால் அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருவார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், உமருடைய வாயிலே உமருடைய நாவிலே அல்லாஹ் பேசுகிறார் என்பதாக கூறியிருக்கிறார்கள். அவர்களுக்கே அப்படிப்பட்ட ஒரு படிப்பினை என்று சொன்னால் நாமளும் எம்மாத்திரம். அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் பாடங்கள் கற்பிப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாடங்களை கற்பித்தார்கள், சஹாபாக்கள் கற்றுக்கொண்டார்கள். இங்கே நாம் உஸ்தாதுமார்கள் நமக்கு பாடங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள், நாம் அவர்களிடத்திலே பாடங்கள் கற்றுக்கொள்கிறோம். இதனை போல நாம் நம்முடைய உஸ்தாதுமார்களிடத்திலே ஒழுக்கத்தை பேணி நடக்க வேண்டும். நாம் அவர் இந்த உஸ்தாத் எனக்கு பாடம் நடத்துகிறார், இந்த உஸ்தாத் இடத்தில் எனக்கு பாடம் இல்லை, அதனால் அவர் எனக்கு உஸ்தாத் இல்லை, நான் ஏன் அவரிடத்தில் ஒழுக்கமாக இருக்க வேண்டும், நான் ஏன் அவரிடத்தில் ஒழுக்கமாக நடந்து கொண்டிருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாம் இல்மை விட்டு மிகவும் ஆகிவிடுவோம்.
இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பிதாயத்துல் ஹிதாயா என்ற கிதாபிலே ஆரம்பத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு ஆறு ஏழு பாடங்கள் வெறும் ஆதாபுகளாக மட்டும்தான் இருக்கும். ஏன் அவர்கள் ஆதாபுகளை முதலாவதாக எழுதுகிறார்கள்? ஓதக்கூடிய மாணவர்கள் முதலிலே ஆதாபுகளை அதவுகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அதவுகளை பற்றி அவர்கள் தெரிந்து கொண்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு அனைத்தும் லேசாக ஆகிவிடும் என்பதாக அவர்கள் அந்த விஷயத்தை எழுதுவார்கள். ஒரு மனிதனிடத்திலே கல்வி சரியான அளவு இல்லை என்றாலும் பரவாயில்லை, அந்த மனிதனிடத்திலே எந்த ஒரு விஷயம் சரியாக இல்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் அந்த மனிதனிடத்திலே நற்பண்புகளோ நல் ஒழுக்கமோ இல்லை என்று சொன்னால் அந்த மனிதன் இந்த உலகத்திலே எந்த மூலைக்கு சென்றாலும் அந்த மனிதனிடத்திலே கேவலப்படுவான். அந்த மனிதன் மற்ற மனிதனிடத்திலே கேவலப்படுவான். நாம் எப்போதாவது சிந்தித்து பார்த்தது உண்டா? அல்லாஹ் நமக்கு ஒரு அருமையான ஒரு ஞாபகத்தை நமக்கு நாவை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். இந்த நாவின் மூலமாகத்தான் நாம் என்ன செய்கின்றோம்? சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நாம் அதிகமாக நாம் அதிக அதிகமாக தஸ்பீகளை செய்கின்றோம், குர்ஆனை ஓதுகின்றோம், ஹதீஸ்களை ஓதுகின்றோம். இப்படிப்பட்ட நாவினால் நாம் கொச்சையான வார்த்தைகளை, தீய வார்த்தைகளை, கெட்ட வார்த்தைகளை பேசுகின்றோம் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய அநியாயம். நாம் என்றாவது ஒரு சிந்தித்து பார்த்தது உண்டா? ஒரு தட்டு இருக்கின்றது, அந்த தட்டை அசுத்தத்திற்காக வேண்டி பயன்படுத்தி விட்டு பிறகு அதே தட்டிலே நாம் உணவு சாப்பாடை உணவை அருந்த முடியுமா? யாராவது அருந்து அருந்துவார்களா? நிச்சயமா சத்தியமாக அருந்த முடியாது. அதே போல்தான் அல்லாஹ் நமக்கு இந்த நாவை கொடுத்திருக்கின்றான். இந்த நாவின் மூலியமாக நாம் நற்காரியங்களை செய்ய வேண்டும். குர்ஆனையும் ஹதீஸையும் நாம் ஓதுகின்றோம். ஆனால் இந்த நாவின் மூலியமாக நாம் கொச்சையான தீய வார்த்தைகளை நாம் பேசுகிறோம் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய அநியாயம். கண்ணியமிக்க வருங்கால உலமாக்களே, ஒரு மனிதனிடத்திலே ஓதுகின்ற அந்த மாணவனிடத்திலே மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் என்ன என்று சொன்னால் இந்த ஒழுக்கம்தான். ஒரு மனிதனை ஓதுகின்ற மாணவனிடத்திலே அந்த மனிதன் சரியான முறையிலே கல்வி இல்லை என்றாலும் சரி, அந்த மனிதனிடத்திலே சரியான முறையிலே கிராத் இல்லை என்று சொன்னாலும் சரி, அந்த மனிதனிடத்திலே நல்ல ஒழுக்கம் இல்லை என்று சொன்னால், நல்ல ஒழுக்கம் அந்த மனிதனிடத்தில் இருந்தது சொன்னால் அந்த அந்த மாணவன் என் ஓதி முடித்துவிட்டு எந்த பள்ளிவாசலுக்கு சென்றாலும் சரி, எந்த முதரிசாக சென்றாலும் சரி, அந்த மனிதன் நிச்சயமாக வெற்றி அடைவான். ஒரு மனிதர் அவர் ஓதுகின்ற காலகட்டத்திலே அந்த மனிதனுக்கு சரியான முறையில இல்மு இல்லை, அந்த மனிதருக்கு சரியான முறையில இல்மு இல்லை. உஸ்தாத் இடத்திலே அதிகமான காலங்கள் அவர் வகுப்பறைக்கு வெளியில் தான் நின்று கொண்டிருக்கிறார்.
உஸ்தாத்மார்களிடத்திலே அதிக அதிகமாக அடி வாங்குவார், திட்டு வாங்குவார். இருந்தாலும் அந்த மனிதனிடத்திலே ஒழுக்கம் இருந்தது, அந்த மனிதனிடத்திலே ஒழுக்கம் இருந்தது, உஸ்தாத்மார்களுக்கு கட்டுப்படக்கூடிய அந்த தன்மை இருந்தது. அதன் காரணத்தினால் இன்று அல்லாஹ் அந்த மனிதனை நான்கு மதரசாக்களுக்கு நாசிராகவும் பல ம-, சில மதரசாக்களிலே பாடங்கள் எடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியராக அல்லாஹ் வைத்திருக்கார் என்று சொன்னால், அந்த மனிதன் அந்த ஆசிரியருக்கு கட்டுப்பட்டார், அந்த ஆசிரியரிடத்திலே ஒழுக்கத்தை பேணி, பேணி நடந்து கொண்டார். ஆசிரியர் கொடுக்க வேண்டிய ஒழுக்கத்தையும் அந்த கிதாபுக்கு கொடுக்க வேண்டிய ஒழுக்கத்தையும் அவர் சரியான முறையில கொடுத்தார். அதன் காரணமாக இன்று அல்லாஹ் உயர்த்தி வைத்திருக்கின்றார். யாரிடத்திலே இல்மில்லையோ மல்ல அதபலு வலா இல்மலு, யாரிடத்திலே அதபில்லையோ அவரிடத்திலே இல்மு இருக்காது. யாரிடத்திலே அதபில்லையோ, யார் இந்த நாவின் மூலமாக கொச்சையான கெட்ட வார்த்தைகளை பேசுவார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிக்க நேசிப்பதில்லை, அல்லாஹ் அவர்கள் மீது கோபப்படுகின்றான். நாளை நாம் தன்னந்தனிமையாக நிற்கின்ற அந்த மறுமை நாளிலே எந்தவித உ-, உதவியும் செய்யாத அந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மாத்திரம்தான் உதவி செய்வார்கள். அப்படிப்பட்ட நபியும் நம்மின் மீது கொச்சையாக கெட்டிய வார்த்தைகளை பேசுவதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மின் மீது கோபம் படுவார்கள், நம்மை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டார்கள். நாளை நமக்கு சிபாரிசு செய்யக்கூடிய கருணை வாய்ந்த முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நம்மை ஏறெடுத்து பார்க்கவில்லை என்று சொன்னால் நாம் யாரிடத்திலே போய் கையேந்துவோம், நாம் யாரிடத்திலே மன்றாடுவோம் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்த்துக் கொள்ள வேண்டும். ஏதோ வந்துட்டோம், மதரசாவுக்கு வந்துட்டோம், ஓதிட்டோம், போயிட்டோம், இப்படி இல்லாம நாம் ஓதுகின்ற காலகட்டத்துல உஸ்தாதுமார்கள் அதிகமா சொல்றது என்ன, நம்ம ஒழுக்கத்தோட இருங்கப்பா, ஒழுக்கத்தோட இருங்கப்பா அப்படின்ட்டு தான் சொல்லுவாங்க. நம்ம வெளியே காலேஜெலாம் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும், காலேஜிலையும் ஸ்கூல்லையும் என்ன செய்வாங்க, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்பதாக அவர்கள் அந்த திருக்குறளிலே ஒரு சில அதிகாரங்களை வைத்துக் கொண்டு பாடங்கள் நடத்துகிறார்கள் பள்ளி பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும். ஆனால் இருந்த போதிலும் அவரிடத்திலே ஒழுக்கம் இருக்கிறது என்பதாக பார்த்தோம் என்று சொன்னால் இல்லை. ஒரு மகன் என்ன செய்கின்றான், அந்த ஆசிரியர் அடித்தான் என்று சொன்னால் அந்த ஆசிரியரை திருப்பி அடிக்கின்றான், அந்த ஆசிரியரை ஏசி பேசுகின்றான். இப்படித்தான் ஒழுக்கமற்று உலகத்துடைய கல்விகளில் நடக்கின்றது. ஆனால் நாம் இந்த கல்விக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கின்றான். நம்மளுடைய ஊர்களில் எத்தனையோ மாணாக்கர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ வாலிபர்கள் இருக்கின்றார்கள், நம்முடன் சிறு பிராயத்திலிருந்து விளையாடி கொண்டிருந்த மாணாக்கர்கள் இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கலாமே, ஏன் நம்மை மாத்திரம் அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கின்றான்? நாம் அல்லாஹ்விடத்தில் ஏதேனும் முறையிட்டோமா? என்னை முஸ்லீமாக நீ படித்து விடு, என்னை நீ மதரசாவிற்கு அனுப்பி வைத்து விடு, என்னை ஒரு ஆலிமாக ஆக்கு, நாம் அல்லாஹ்விடத்தில் ஏதேனும் கேட்டோமா? ஏதேனும் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கவில்லை. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு மிகப்பெரிய நியாமத்தாக அல்லாஹ் இது கொடுத்திருக்கின்றான். ஏன் நாம் ஒழுங்காக இருப்போம், உஸ்தாதுமார்களுக்கு கட்டுப்படக்கூடிய தன்மை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். உஸ்தாதுமார்களுக்கு கட்டுப்பட்டு நாம் நடக்க முடியாதா?
உஸ்தாதுமார்களுக்கு யார் கட்டுப்பட்டு உஸ்தாதுமார்களிடத்திலே ஒழுக்கங்களை பேணி நடப்பார்களோ அவர்கள் தான் நிச்சயமாக சத்தியமாக வெற்றி அடைவார்கள். யாரிடத்திலே உஸ்தாதுமார்களை பேணி பேணி ஒழுக்கமற்று நடக்கிறார்களோ, யார் உஸ்தாதுமாரிடத்திலே ஒழுக்கமற்று நடக்கிறார்களோ, கிதாபுகளுக்கு ஒழுக்கத்தை கொடுக்கவில்லையோ அவர்கள் நாளை ஓதி முடித்து போய்விட்டு பல இடங்களிலே அவர்கள் கைது செய்யப்படுவதை நாம் கண்களால் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் புலம்புவதெல்லாம் என்ன? நான் ஓதுகின்ற காலகட்டத்திலே என்னுடைய உஸ்தாதுமார்களுக்கு சரியான முறையிலே நான் கண்ணியத்தை கொடுக்கவில்லை, என்னுடைய உஸ்தாதுமார்களுக்கு நான் சரியான முறையிலே நான் நல்ல ஒழுக்க ஒழுக்கமாக இருக்கவில்லை, இதனால் நான் இப்படி இந்த முறை நான் இவ்வாறாக நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், நீ இப்படி இருக்காத. நீ எங்க உஸ்தாது எங்க உஸ்தாது எங்க மக்தப் உஸ்தாது ஒன்று சொல்லுவாங்க, நான் ஓதுற காலத்துல எங்க உஸ்தாதுக்கு நான் சரியான முறையில கண்ணியம் கொடுக்கலப்பா, நானே சரியான முறையில ஒழுக்கமாக நடக்கலப்பா, நீ அப்படி நான் வீணாய் போயிட்டேன், நானே வீணா போயிட்டேன், நான் கடை வச்சு உட்காந்து கொண்டிருக்கேன், நான் என்ன பண்ண வீணா போயிட்டேன், நீ இப்படி ஆயிடாத, நீ நல்லபடியா ஓதி நீ உங்க உஸ்தாதுமார்கள் நீ கட்டுப்பட்டு உஸ்தாது என்ன சொல்ற அப்படி வா வாங்கன்னு சொன்னா நாம நிச்சயமாக சத்தியமாக நாம் உயர்ந்த ஒரு அந்தஸ்து நாம் இருப்போம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை உஸ்தாதுமார்களுக்கு கட்டுப்பட்டு உஸ்தாதுமார்களுடைய ஒழுக்கங்களை உஸ்தாதுமார்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒழுக்கங்களை சரியான முறையில் கொடுத்து மதரசா சட்ட திட்டங்களை நாம் கட்டுப்பட்டு வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நல்ல மேலும் மேலும் ஆற்றலை தருவானாக.